தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஆண்களுக்கு உடல் பலத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கவும், ஆண்குறி எவ்வளவு நேரம் நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சாலும் கொஞ்சம் கூட டெம்பர் குறையாமல் நல்ல பலத்தோடு இருக்க அற்புதமான மருத்துவம். இதுக்கு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்காங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்காங்க. பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சையை சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா இதை ஊற வச்சிருங்க. நல்லா ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஊறட்டுங்க. ஏன்னா அந்த கருப்பு கொண்டக்கடலாம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நைட் ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த தண்ணியை மட்டும் இருத்துட்டு வாணலில் கொஞ்சமாக நெய் சேர்த்திக்காங்க. நெய் சேர்த்திய பிறகு நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கக்கூடிய பொருட்களை அதில் சேர்த்து நல்ல மிதமான தீ வச்சு லேசாக வறுத்து எடுத்துக்காங்க. அதேமாதிரி சுவைக்கு வேணால் சிறிதளவுக்கு உப்பு, பெப்பர் தூள் வேணால் சேர்த்திக்காங்க. இப்படி சேர்த்து நல்லா வறுத்து இதை காலை உணவுக்கு பதிலாக வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய உள் உறுப்புகள் அத்தனையுமே பலம் பெறுங்க. அதே மாதிரி உடல் வலிமையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். தாம்பத்தியத்தில் பயங்கரமான ஒரு துடிப்பு என்பது இருக்கும். எவ்வளவு நேரம் நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலும் சரிங்க, உங்கள் தாம்பத்தியத்தில் சலிப்பு என்பது இருக்கவே இருக்காது. உங்களுடைய ஆண்குறியும் பார்த்தீங்கன்னா வலிமை என்பதும் குறையவே குறையாது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் சாப்பிட வேண்டியது தான். கண்டிப்பாக இதை நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிடுங்க. காலை உணவாக நீங்கள் இதை எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப ஆண்களுக்கு நல்லது.